IPL இல் நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கும் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம அஸ்ட்ராலஜிக்கலாக யார் ஜெயிப்பா அப்படின்னு ப்ரொடிக்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து கரெக்டாகவே வந்துருந்துச்சு. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் தான் ஜெயித்தாங்க நேற்று மேட்ச்சில். ஸோ ஆனால் நம்ம CSK ஃபஸ்ட் மேட்சே பெங்களூரை அடித்து காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க. பட் இந்த வாட்டி CSK வர்சஸ் குஜராத் இன்றைக்கி மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிற அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரிடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பேருமே young captain Ruturaj Gaikwad and Shubman Gill. So Gujarat டைட்டன்ஸில் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. But Rashid Khan and Kane Williamson இந்த மாதிரி பிளேயர்ஸ் இருக்காங்க. C S K full of experience. So Ruturaj young captain, யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத பார்த்தா இன்றைக்கி மேட்ச்சில் CSK ஜெயிக்குங்கிறது தான் நம்மளோட ப்ரிடிக்ஷன். ஸோ CSK ஜெயிக்குதா இல்லை குஜராத் ஜெயிக்குதான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.